வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி உங்களை வரவேற்கிறது. இன்று இந்த வீடியோவில் நான் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எதற்காக எலுமிச்சை மற்றும் தயிர் சாப்பிடக்கூடாது என்று பேச இருக்கிறேன். அப்படியானால் வீடியோவை தொடங்குவோம். ஒரு சிறுநீரக நோயாளிக்கு சீரமைவின் அளவு மற்றும் யூரியாவின் அளவு மட்டுமே அதிகமாக மாறுவதில்லை. ஏராளமான அளவுகோல்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அவற்றை மெட்டபாலிக் அசிடோசிஸ் எனலாம். இதனால் இரத்தத்தில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் திறன் பாதிக்கப்படுகிறது. இதனால் சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட தொடங்குகின்றன. அதனால் சிறுநீரகம் மேலும் சேதமடைய வாய்ப்பு உண்டு. நம்முடைய இரத்தத்தின் பிஎச் அளவை பராமரிக்கவில்லை என்றால் அல்லது சமநிலையற்றது என்றால் சிறுநீரகத்திற்கு மேலும் அதிக வேலை தேவைப்படுகிறது. அதாவது உங்கள் சிறுநீரகங்கள் மேலும் பெரும் அழுத்தத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஏற்கனவே எதிலோ பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறீர்களா? உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரித்துள்ளது, உங்கள் இரத்த யூரியம் அளவு அதிகரித்துள்ளது, உங்கள் சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இவை அனைத்தும் அதிகரித்துள்ளன. இதற்கு இணையாக உங்கள் இரத்தத்தில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் தொடங்கினால் அதனால் மேலும் உங்கள் சிறுநீரகம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. இந்த நிலையை, அதாவது மெட்டபாலிக் அசிடோசிஸ் ஐ குறைக்க, இரத்தத்தின் பிஹெச் ஐ குறைக்க நாங்கள் டாக்டர் சோடியம் பைகார்பனேட் மாத்திரைகளை வழங்குகிறோம். இது அல்கலைன் ஆகும். அது உங்கள் இரத்தத்தின் பிஹெச் ஐ குறைக்கும். ஆனால் இந்த சோடியம் பைகார்பனேட் மாத்திரை உங்களுக்கு வேலை செய்யும் போது உங்களுடைய உணவு கட்டுப்பாடு மிகவும் நல்லதாக இருக்க வேண்டும். உங்க உணவில் எந்த வகையான புளிப்பான பொருட்களும் சேர்க்கக்கூடாது. அப்பதான் இந்த சோடியம் பைகார்பனேட் மாத்திரை என்ன செய்கிறது? இது உங்களை பாதுகாக்கிறது. அதாவது உங்கள் பிளட்கரில் உள்ள பிஹெச் அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. நீங்கள் ஏதேனும் புளிப்பான பழங்கள் அல்லது புளிப்பான உணவுகளை சாப்பிட்டு வந்தால் அதன் புளிப்பை நீக்க உதவுகிறது. உதாரணமாக தயிர், மோர், மசாலா மோர், எலுமிச்சை, ஆரஞ்சு, தக்காளி ஆகியவற்றை எடுத்துக்கொண்டால் என்ன ஆகும்? உங்களுக்கு மெடபாலிக் அசிடோசிஸ் ஆரம்பமாகும். அதாவது நீங்க சோடியம் பைகார்பனேட் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருப்பீங்க. அவை என்ன செய்யும்? இந்த புளிப்பு பொருள்கள் சோடியம் பைகார்பனேட் மாத்திரையின் விளைவுகளை குறைக்கும். அதாவது அதை நியூட்ரலைஸ் செய்யும். ஆக உங்கள் இரத்தத்தின் பிஹெச் குறைந்து வருவதை காணலாம். இதனால் சிறுநீரகம் கூடுதல் வேலை செய்ய வேண்டும். மேலும் உங்கள் கிரியாட்டினின் மற்றும் இரத்த யூரியா அளவும் அதிகரிக்கிறது. எனவே சிறுநீரக நோயாளி என்றால் புளிப்பு உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. உங்கள் நெஞ்சின் தந்தியை காக்கும் சப்பாத்தி மற்றும் தயிர் போன்ற உணவுகளை பயன்படுத்துவது நல்லது. பல நோயாளிகள் கேள்வி கேட்கிறார்கள், நாங்கள் சிறுநீரக நோயாளிகளானால் எங்களுக்கு எலுமிச்சை சாறு மற்றும் தயிர் சாப்பிடலாமா? இதற்கு எனது பதில், தயிர் மற்றும் எலுமிச்சை சாறு உங்களின் சிறுநீரகத்தை மேலும் பாதிக்கக்கூடும். ஏன்? ஏனெனில் லீமன் என்றால் என்ன? அதில் ஏசிட்டிக் அமிலம் உள்ளது. மற்றும் உங்க தயிர் என்றால் என்ன? அதில் லாக்டிக் அமிலம் உள்ளது. இந்த இரண்டும் சேர்ந்து என்ன செய்யும்? உங்க ரத்தத்தின் பிஹெச் அளவை மேலும் குறைத்துவிடும். அதாவது உங்கள் ரத்தம் மெட்டபாலிக் அசிடோசிஸ் ஆக மாறிவிடும்.
இதனால் உங்கள் சிறுநீரகங்கள் மேலும் சேதமடையும். எனவே தயவு செய்து தயிர் மற்றும் எலுமிச்சையை சாப்பிடக்கூடாது என்று நான் கெஞ்சுகிறேன். எனவே ஒரு சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்ட நோயாளி எலுமிச்சை மற்றும் தயிரை ஏன் சாப்பிட முடியாது என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இதுவரை மட்டும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.